Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். யாருமே எதிர்பார்க்காத அதிரடியான திருப்பங்கள் இனிமேதான் நடக்க போகுது. அப்பத்தாவை போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நாலஞ்சு அதிகாரிகள் வீட்டுக்கு வாராங்க. அப்பத்தா ஏற்கனவே இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அப்பத்தா பேர்ல கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய்க்கான இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. இந்த இன்சூரன்ஸ் விஷயம் யாருக்குமே தெரியாது. அப்பத்தா ராஜாங்கம் இவங்க ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் தெரியும். ஏன்னா அப்பத்தா பேர்ல இன்சூரன்ஸ் போட்டதே ராஜாங்கம்தான். ராஜாங்கம் வந்து அப்பத்தா பேர்ல இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறது அப்பத்தாவுக்கும் தெரியும். அதே மாதிரி அப்பத்தா பேர்ல இருக்கிற இன்சூரன்ஸுக்கு யாரு நாமினியா இருக்கணும், அப்பத்தா இறந்ததுக்கு அப்புறமா அந்த அறுபது லட்சம் ரூபாய் யாருக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்பத்தா தமிழ்ச்செல்வி பேரை சொல்லியிருக்காங்க. அதனால அந்த இன்சூரன்ஸ்ல தமிழ்ச்செல்வி பேரையும் எழுதி வச்சிருக்காங்க. இங்க எல்ஐசி அதிகாரிகள் வந்துட்டு, சார் நாங்க எல்ஐசில இருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும், சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. இல்ல சார், பாட்டி பேர்ல நீங்க எல்ஐசி பாலிசி போட்டிருந்தீங்க, இப்ப பாட்டி தவறிட்டாங்க, பாட்டி பேர்ல அறுபது லட்சம் ரூபாய் எல்ஐசி இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிகள் சொல்லவும், சாவித்ரி, தாமரை, சித்ரா, ஈஸ்வரின்னு எல்லாருமே அதை கேட்டுட்டு அறுபது லட்சமா கிளவி இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கு, அப்ப அந்த அறுபது லட்சம் எப்படியும் மகளுக்கு தானே கிளவி செத்ததுக்கு அப்புறம் ஒன்னு மகன் இல்லாட்டி மக, எப்படியும் எங்க அண்ணனோ சன்னாசி அண்ணனோ இதை எடுத்துக்கிட மாட்டாங்க, அப்ப எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா, ஏய் சித்ரா இங்க பாரு, கிளவி செத்ததுக்கு அப்புறம் கிளவி பேர்ல இன்சூரன்ஸ் அறுபது லட்சம் ரூபாய் இருக்குன்னா அது பேத்திகளுக்கோ பேரனுக்கோ தான் வரணும், நீயும் பேத்தி தானே, உன் பேர்ல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்பந்தான் அந்த எல்ஐசி அதிகாரிகள் வந்துட்டு, சார் இங்க தமிழ்ச்செல்விங்கிறது யாரு சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், சார் தமிழ்ச்செல்வியை எதுக்கு இப்போ கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பார்த்தா ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கி பேசிக்கிட்டு இருக்காரு. ஒன்றும் இல்லை சார், பாட்டி நாமினியா தமிழ்ச்செல்வியை தான் போட்டிருக்காங்க, நீங்க தான் பாட்டிக்கு எல்ஐசி கட்டிக்கிட்டு இருந்தீங்க, பாட்டி தவறிட்டா அவங்களோட எல்ஐசி பணம் அவங்களோட குடும்பத்தை சேர்ந்த மகனோ மகளோ யாரோ ஒருத்தவங்க தான் அதை எடுத்துக்கிடுவாங்க, ஆனா பாட்டி தமிழ்ச்செல்வி அப்படிங்கிற பேர்ல போட்டிருக்காங்க, அதான் தமிழ்ச்செல்விங்கிறவங்க யாரு, அவங்க கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்ஐசி அதிகாரிகள் கேட்கவும், தமிழ்ச்செல்விங்கிறவ என் மகனோட மனைவி தான், அவங்க தான் தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் தமிழ்ச்செல்விய கையை காட்டவும் தமிழ் பார்த்தா எந்திரிச்சு வாராங்க.
என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கேட்கவும், இந்தாங்க மேடம் அறுபது லட்சம் ரூபாய்க்கான செக் அப்படின்னு சொல்லிட்டு எல்ஐசி அதிகாரிகள் பார்த்தா தமிழ்ச்செல்வி கையில அந்த செக்கை கொடுக்கவும் இதை பார்த்துட்டு வாயிலையும் வயிற்றுலையும் சாவித்திரி, தாமரை, சித்ரா, ஈஸ்வரின்னு எல்லாரும் அடிச்சுக்கிட்டு கிடக்காங்க. எங்கேயோ கிடந்து வந்தவ இவளுக்கு அறுபது லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியோட மனசுலயும் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு குமுறிக்கிட்டு கிடக்காங்க. பாரு கிழவி என்ன வேலை பார்த்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சித்ரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா அப்பத்தா வந்துட்டு, அடா பாவிகளா, நான் இன்னும் சாகவே இல்லையே, நான் செத்தேன்னு கேள்விப்பட்டதும் உடனே எல்ஐசியில உள்ளவங்க பணத்தை எடுத்துட்டு வந்துட்டாங்களா, போச்சு, நான் சாகலன்னு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சார் பாட்டி எப்படி இறந்தாங்க? நாங்க கூடவே டாக்டரையும் கூட்டிட்டு வந்திருக்கோம். டாக்டரை வச்சு பாட்டி எப்படி இறந்தாங்க, எதனால இறந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நீங்க தப்பா எடுத்துக்கிடலன்னா பாட்டிய போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த எல்ஐசி அதிகாரிகள் சொல்லவும் அப்பத்தாவுக்கும் கருப்புக்கும் பார்த்தா வயிறே கலங்கி போயிருது. டேய் கருப்பு, என்னடா இவங்க ஏதோ போஸ்ட்மார்ட்டம்னு சொல்றாங்க, என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், போச்சு அப்பத்தா, நீ வசமா சிக்குன, அவங்க எல்ஐசியில இருந்து வந்திருக்கிறதுனால நீ இயற்கையா செத்திருக்கியா இல்ல உன்னை யாரும் கொன்னுட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகத்துல தான் உன்னை போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு சொல்றாங்க. உன்னை போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் உன்னோட சாவு இயற்கையானதா என்னன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம்தான் அந்த அறுபது லட்சத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், நான் தான் சாகவே இல்லையேடா, போச்சு, ஏய் டாக்டரை கூட்டிட்டு வந்துட்டாங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிடந்து பதறிக்கிட்டு இருக்காங்க. சரி விடு, அதான் தமிழ்ச்செல்வியும் சேதுவும் சேர்ந்து வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி உன் முன்னாடி உறுதிமொழி எடுத்துட்டாங்கல்ல, இதுக்கு மேல நாடகம் கலைஞ்சாலும் கலையலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், ஐயோ நானா சொல்றது, நீ வேறடா, ஆட்களை வச்சு சோதனை பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ராஜாங்கம் ரொம்ப கோபப்படுவானே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிடந்து பதறிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி பதறாத பதறாத அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு பார்த்தா அப்பத்தாவை சமாதானப்படுத்திக்கிட்டே இருக்காரு.